கொடுக்காமல் நிறுத்தி வைத்திருக்கிற பணத்தை முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் உழைத்து சேமித்த பணத்தை கூட நீங்கள் தராமல் இருக்கிற அநியாயத்தை முடிவு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் இந்த கோரிக்கை. ஆகவே இதை மறுக்கவோ மறைக்கவோ எந்த வாய்ப்பும் அரசுக்கும் இல்லை, யாருக்கும் இல்லை. ஆகவேதான் இந்த போராட்டம் தொடர்கிறது. தொழிலாளிகளும் கோபத்தோடு சீற்றத்தோடு போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். இந்த போராட்டம் இன்னும் எத்தனை நாள் நடந்தாலும் நீடித்தாலும் நடக்கும். கோரிக்கை நிறைவேற வேண்டும். ஏனென்றால் இந்த கோரிக்கை என்பது நம்முடைய காசை அவர்கள் தர வேண்டும் என்பது மட்டும்தான். ஆகவே இந்த கோரிக்கை நீடித்து போகிறது, போராட்டம் நீடிக்கிறது என்பதால் அமைச்சர் இன்றைக்கு அழைத்தார். அழைத்து இன்று ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னமாக நானும் நம்முடைய தோழர் பொதுச் செயலாளர் நயினார் அவர்களும் மாநகர பொதுச் செயலாளர் தயானந்தன் அவர்களும் ஓய்வு பெற்றவருடைய தலைவர்கள் நடராஜன் ஆதிமூலம் அவர்களும் ஐந்து பேரும் அந்த பேச்சுவார்த்தையில கலந்து கொண்டோம். பேச்சுவார்த்தையில அமைச்சர் என்ன எப்படி முடிப்பது என்று அவர்கள் கேட்டார். முடிக்கிறது நீங்க எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. நீங்க முடிச்சீங்கன்னா முடிஞ்சு போயிடும். நீங்க நாலு வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லுங்க, முடிச்சிடறோம்னு நான் சொன்னேன். நான் அதுக்கப்புறம் ஒரு விளக்கம் கேட்கிற போது நம்ம சொன்ன, நீங்க வந்து பத்து மாசம் இப்ப கொடுத்துருக்கீங்க, தாமதித்து கொடுத்துருக்கீங்க, இந்த பாக்கி பதினைந்து மாதம் இருக்கிறது, அதை எப்ப கொடுப்பீங்கன்னு சொல்லுங்க. எத்தனை நாள்ல கொடுப்பீங்க, எத்தனை வாரத்துல கொடுப்பீங்க? எங்களை பொறுத்தவரையில தீபாவளிக்கு முன்னமாவது கொடுங்கள், தீபாவளிக்கு முன்பாக கொடுக்கப்படும் என்று அறிவியுங்கள் என்று நாங்கள் கேட்கிறோம். அதை ஏற்றுக்கிட்டீங்கன்னா நாங்க என்னங்கிறது யோசிப்போம். அது மட்டும் போதாது. இரண்டாவது, சர்வீஸில் இருக்கிற தொழிலாளர்கள் ஒப்பந்தத்தில் பன்னிரண்டு மாத அரியஸை ஏற்கனவே இழந்து விட்டார்கள். ரெண்டு மாச அரியஸை உடனே கொடுப்போம் என்று சொன்னாலும் இன்னும் கொடுக்கல. அதே நாலு இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுப்போம்னு எழுதியிருக்காங்க எட்டு மாத அரியஸை. சொல்லப்பட்ட தேதி கடந்த பிறகும் அரியர்ஸ் வழங்காமல் வழங்கப்படாமல் இருக்கிறது. அவர்களுக்கு உடனடியாக இந்த அரியர்ஸை வழங்க வேண்டும். அது ஒரு வாரத்திற்குள்ளாகவே நீங்கள் வழங்க வேண்டும் என்று நாம் வலியுறுத்தி இருக்கிறோம். அது இரண்டாவது. மூன்றாவது, ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டுக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்கள் இப்ப நம்ம கிட்ட தொண்ணூறாயிரம் பேர் இருக்கிறார்கள். அவங்களுக்கு போனஸும் கிடையாது, ஒரு ஒரு ஒண்ணுமே கிடையாது. இப்போது போனஸ் உண்டு, வைப்பு நிதி கிராச்சுவிட்டி உண்டு. ஆனால் ஓய்வு பெறுகிற போது சும்மா அனுப்புகிறார்கள் என்பதுதான் இப்போது கோரிக்கை. ஆனால் அவர்களுக்கு எதுவுமே கிடையாது. இந்த கோரிக்கை வைக்க முடியாது. இது மிகப்பெரிய அநீதி, அக்கிரமம். நாம் ஒப்பந்த வழியாக அவர்களுக்கும் பென்ஷன் பொருந்தும் என்று ஒப்பந்தம் நாம் உருவாக்கி இருக்கிறோம். அதை மீறுவதற்கு யாருக்கும் உரிமை, ஜனாதிபதிக்கே உரிமை கிடையாது. பிறகு என்ன நம்முடைய முதலமைச்சர், பிறகு என்ன நம்முடைய போக்குவரத்து அமைச்சர், அதை அமுல்படுத்த வேண்டும். ஆனாலும் இத்தனை ஆண்டுகளாக அவர்களுக்கு ஒன்றுமில்லை என்று ஏமாற்றுகிறார்.
அவர்கள் ஓய்வு பெறுகிறவருடைய எண்ணிக்கை பெரிய அளவுக்கு இன்னும் வரல. ஏன்னா ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு தானே, இப்ப பதிமூணு வருஷம் தானே ஆயிருக்கு. இரு இப்ப இனிமேதான் ஆகும் ஓய்வு பெறுவது என்பது நடக்கும். ஆகவே அது ஒரு பெரிய பிரச்சனையாக இல்லாதது போல அரசு கருதி கொண்டிருக்கிறது. ஆனால் ஓய்வு என்பது அந்த தொழிலாளிகளுக்கு தொடங்க தொடங்கிய பிறகு ஒன்றுமில்லை என்கிற நிலை அவர்களை உறுத்துகிற போது பெரும் வெடிப்பாக அது வெடிக்கும். ஆகவே அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அதற்கு முன்பு நடந்த பேச்சுவார்த்தையில் நாம் எழுப்பிய கோரிக்கையை ஒட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிலே பணியில் சேர்ந்தவர்களுக்கு என்ன செய்யலாம், அவர்களுடைய போனஸ் விஷயமாக என்ன செய்யலாம் என்று நாங்கள் ஒரு கமிட்டியை போடுறோம், நீங்க வாங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, அதுக்கப்புறம் முடிவு எடுப்போம் என்று அரசு ஒத்துக்கொண்டு ஒரு அரசாணை போட்டது. கமிட்டி அமைக்கப்பட்டது. அந்த கமிட்டி அமைத்ததோட சரி, அதுக்கப்புறம் அது வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இப்ப நாம அமைச்சர்கிட்ட கொடுத்தோம், நீங்க இருக்கிற போது போட்ட கமிட்டி இது ஜியோ அரசாணை. ஒரு அரசாணை அவர் படித்தார். படித்த பிறகு எந்த நடவடிக்கையும் இல்லாமல் இருந்தால் எங்களை என்ன செய்ய சொல்கிறீர்கள் என்று கேட்டோம். உடனே அவர் சேர்மன் செல்லினுடைய ஸ்பெஷல் ஆபீசரை அழைத்தார். அழைத்து அந்த ஜியோவை அவர் கையிலே கொடுத்து, இந்த ஜியோ ஏற்கனவே போடப்பட்டிருக்கிற ஜியோ, இது சம்பந்தமாக உடனடியாக நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த கமிட்டி அழைப்பார்கள் என்று நான் கருதுகிறேன். மேலும் சில சங்கங்களை கூட நீங்கள் அழையுங்கள், எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டுக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்கள் பிரச்சனை என்பது விவாதிக்கப்பட வேண்டும், முடிவு கொண்டு வரப்பட வேண்டும். இல்லாமல் நாங்கள் ஒத்துக்கொள்ள முடியாது. அடுத்து இறந்தவர்களுடைய வாரிசு வேலை இருக்கிறது. அந்த அதே மாதிரி பத்தாவதோ பன்னிரெண்டாவதோ படித்திருக்கிறவர்கள், அதற்கு மேல் படிக்க முடியாதவர்கள், வாய்ப்பற்றவர்கள், அவர்களுக்கு நான் ஐடிஐ என்கிற நம்முடைய கேட்டகரியை பயன்படுத்தி அவர்களுக்கு வேலை தர வேண்டும், நீங்க வேலை நியமனம் செய்ய வேண்டும் என்று நாம் சொன்னோம். உடனே அவர் இப்போது கூட நாம் ஆள் எடுக்கிறோம், இந்தியாவிலே எங்கும் வேலை நியமனமே நடைபெறவில்லை என்றெல்லாம் அவர் பல விவரங்கள்லாம் சொன்னார். இப்போது கூட நாம் ரெண்டாயிரம் பேருக்கு வைத்திருக்கிறோம், வருகிறது என்றெல்லாம் சொன்னார். உண்மை. இன்னொரு பக்கத்தில் இந்த வேலைக்கு ஆள் எடுப்போம் என்று நீங்கள் சொல்லுகிற போது இறந்தவர்களுடைய குழந்தைகள், இப்ப அந்த குழந்தைகளுக்கு நான் டிரைவருக்கு கண்டக்டருக்கு நான் கொடுத்திருக்கிறேன், பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்திருக்கிறேன் என்றெல்லாம் அவர் சொன்னார். இதுக்கெல்லாம் நாம் வைத்த கோரிக்கை என்ன, நடத்திய போராட்டம் என்ன நமக்கு தெரியும். எல்லாமே அழுத்தத்தின் பேரில் வந்தவை. நாம் கொடுத்த போராட்டங்கள், நாம் நடத்திய இயக்கங்கள், பேச்சுவார்த்தையை நாம் எழுப்பிய விவரங்கள், இதையெல்லாம் சேர்த்து வந்தவை. சந்தோஷம், வந்திருக்கிற வரை சந்தோஷம். ஆனால் வரவேண்டியது இன்னும் எவ்வளவு இருக்கிறது. வந்தது கையளவு, வரவேண்டியது கடல் அளவு என்கிற அளவுக்கு நீங்கள் பிரச்சனையை வைத்துக் கொண்டே இருந்தால் எப்படி இந்த பிரச்சனை தீரும் என்று நாம் வலியுறுத்தினோம். பிறகு அவர் அந்த அதிகாரி கூப்பிட்டு சொல்லியிருக்கிறார், இந்த எல்லா கோரிக்கைகள் சம்பந்தமாகவும் எதையும் அவர் மறுக்கவில்லை, இது தாமதமாகும் என்று சொல்லவில்லை, எந்த நெகட்டிவ் பதிலும் அமைச்சர் சொல்லவில்லை. ஆனால் இவைகள் சம்பந்தமாக நான் உரியவர்களோடு, நிதித்துறையோடு மற்றும் சிலரோடு கலந்து பேசிவிட்டு உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்.
அமைச்சருடைய பதிலுக்கு இப்போது நாம் காத்திருக்கிறோம். அமைச்சர் பதில் நல்லபடியாக இருந்தால் போராட்டம் முடிவுக்கு வரும். அமைச்சருடைய பதில் நல்லபடியாக இல்லை என்று சொன்னால் போராட்டம் தொடரும். எத்தனை வாரமானாலும் எத்தனை மாதமானாலும் போராட்டம் தொடரும் என்பதை நான் அரசுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். ஆகவே இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதும் அதை நீடிக்க வைப்பதும் சவுந்தரராஜன் கையில இல்லை, அமைச்சர் சிவசங்கர் கையில இருக்குதுங்கிறத மட்டும் அமைச்சர் புரிஞ்சுக்கோங்க. பொறுப்பாக முடிவெடுங்க. ஆகவே இந்த போராட்டத்திற்கு ஆதரவு கொடுத்திருக்கிற எல்லோருக்கும் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இதர சங்கங்கள், போக்குவரத்து அல்லாத இதர சங்கங்கள், சிஐடியை சேர்ந்த பல்வேறு சங்கங்கள் நம்முடைய பந்தலுக்கு வந்து நம்முடைய போராட்டத்தை ஆதரிக்கிறார்கள். நாம் மதியத்திலே உணவு கொடுக்கிறோம். அந்த உணவு கொடுப்பதற்காக செலவுக்காக பணத்தை அவர்கள் தருகிறார்கள். பல இடங்களிலே பொருள் தருகிறார்கள், காய்கறி தருகிறார்கள், அரிசி தருகிறார்கள், மற்றதை தருகிறார்கள். சில கழகங்களிலே அவர்கள் சமைத்து தோழர்களுக்கு சோறு போடுகிறார்கள். நான்கு கழகங்களிலே லீவு மறு மறுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம லீவு போட்டிருக்கிறோம், லீவு மறுக்கப்பட்டு நாலு கழகத்தை, மீதி கழகத்தெல்லாம் கொடுத்தாச்சு. இதை அமைச்சர்கிட்ட சொன்னோம், எல்லாரும் போட்டிருப்பாங்களே, நாங்கள் போட சொல்லிட்டேன்னு சொன்னாரு. நம்ம கழகம் உட்பட மாநகர போக்குவரத்து உட்பட ஆப்ஷன் போடப்பட்டிருக்கிறது, அதுல லீவ் இல்லை. இப்ப என்ன சொன்னாருன்னா நான் போட சொல்றேன்னு சொல்லிட்டேன். விஷயம் என்னன்னா, சாதாரணமா நாற்றல் நடக்கிற அளவுக்கு கூட இந்த போராட்ட காலத்தில் நாற்றல் இருக்குதா நீங்க பார்த்து சொல்லுங்கன்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பொறுப்பா நாங்க நடந்துக்கிறோம். இத்தனைக்கு அப்புறமும் நீங்க வந்து லீவு போட மாட்டோம், அதை போட மாட்டோம், இதை போட மாட்டோம்னா நாங்க என்ன செய்ய முடியும்? ஆகவே இந்த லீவு போட மறுப்பதை அது வந்து நம்ம திருப்பூர்ல கஞ்சி தொட்டி வச்சிருக்காங்க. நம்ம நீங்க இதுல பார்த்துருக்கலாம், சோசியல் மீடியாவில் காந்தி தொட்டி. இன்னைக்கு வந்து கருப்பு கொடி அனுப்புவது என்கிற ஒரு போராட்டத்தை எம்பிக்களுக்கு அனுப்புகிறோம். இப்படி பல வடிவங்களிலே இந்த போராட்டம் போய்கொண்டே இருக்குமே தவிர அது நிற்காது. ஏன்னா இந்த போராட்டம் என்பது நாங்கள் ஆசைத்து செய்யவில்லை, ஏதோ எங்களுக்கு இருக்கிற அரசியல் எரிச்சல் அரசியல் அரிப்பு காரணமாகவும் இதை செய்யவில்லை. இதற்கு மேலும் தாங்க முடியாது என்கிற அநியாயத்தின் அளவு அது கடந்து போகிற காரணத்தினால்தான் இந்த போராட்டம் நடக்கிறது என்பதை ஆட்சியாளர்கள் புரிந்து கொண்டு இதற்கு முடிவுக்கு வர வேண்டும். அமைச்சருடைய பதிலை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நல்ல பதில் வந்தால் போராட்டம் நல்லபடி முடிவுக்கு வரும். பதில் நல்லபடியாக இல்லாவிட்டால் போராட்டம் தொடரும் என்று நான் அறிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.